நடிகர் அபி சரவணன் தன் மீது அவதூறு பரப்புவதாக நடிகை அதிதி மேனன் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான பட்டதாரி திரைப்படத்தில் நடித்த அபி சரவணன் மற்றும் நடிகை அதிதி மேனன் இடையே காதல் மலர்ந்தது. இவர்களுக்கு இடையிலான காதலில் விரிசல் ஏற்பட்ட நிலையில் அதிதி மேனன் தன்னை திருமணம் செய்து ஏமாற்றியதாக அபி சரவணன் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதற்கு மறுப்பு தெரிவித்துள்ள அதிதி மேனன் இது தொடர்பாக காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அபி சரவணனின் செயல்பாடுகளில் சந்தேகம் ஏற்பட்டதால் பிரிந்து விட்டதாகவும் அவரை திருமணம் செய்யவில்லை என்றும் தெரிவித்தார். தனது இணையதள கணக்கில் ஊடுருவி தங்களுக்கு திருமணம் ஆனதாக அபி சரவணன் போலி ஆவணங்களை பதிவேற்றம் செய்துள்ளதாகவும் அதிதி மேனன் குற்றம் சாட்டியுள்ளார்.
என் பேரில் போலியான ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு அவர் அப்பாலஜி லெட்டர் எழுதி வச்சு அவர் பேரில் நான் இப்போ ஒரு திருப்பி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி டெய்லி வந்து ஒரு விஷயமாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நாளைக்கு இன்கேஸ் அவராகவே ஏதாவது அவரை செஞ்சுட்டு நான் நாளைக்கு அதுக்கு உத்தரவாதம் நான் தான் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால yesterday I really decided to give a complaint to directly to the commissioner. So இப்போ கம்ப்ளைண்ட் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் இருக்குது.